ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் குரூப் டூ முடிச்சுட்டு ஆன்சர் கீழே செக் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒரு சில பேர் குரூப் டூ கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்து ப்ரிலிம்ஸில் நல்ல மார்க் வருங்கிறதால ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கவங்க மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு start பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அடுத்து group four படிக்கலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நான் வந்து இந்த குரூப் டூ அப்ளை பண்ணவே இல்லை. எனக்கு கொஞ்சம் வீட்டில் ஒர்க்குன்றதால எப்படியும் அப்ளை பண்ணாலும் ஒழுங்காக படிக்க முடியாது அப்படின்னு தெரியும். அதனால் சரி அப்ளை பண்ணிவிட்டு ஒழுங்காக படிக்காமல் போய் எக்ஸாம் எழுத வேண்டாம் அப்படிங்கிறதால நான் குரூப் டூ அப்ளைவே பண்ணலை. இப்போ ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நிறைய சேனலில் பார்த்தேன், குரூப் ஃபோரை விட இந்த குரூப் டூ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தமிழும் கொஞ்சம் பரவாயில்ல, group four compare பண்ணும்போது குரூப் டூ கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அது ஓகே. இப்போ மெயின்ஸ் படிக்கிறவங்க ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மெயின்ஸ் கன்ஃபார்மாக படிங்க. இல்லை ஒன் ஃபா ஃபிஃப்டி கம்மியாக இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்க அடுத்து உடனே அதை நினச்சி யோசிக்காமல் அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி group four படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு start பண்ணுங்கள். நானும் இப்போது group four படிக்கலான்னு தான் start பண்ணலான்னு இருக்கேன். படிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் அவுட் சோர்ஸ் போகுது, ஒரு சில டாபிக்ஸு அது மட்டும். அது பார்த்தீங்கனாலே அது அவ்வளோ தூரம் இருக்குது. ஒரு புக்கு ஃபுல்லாக அந்த டிக்ஷனரி மாதிரி இருக்குது. கலை சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பழமொழி, மரபு தொடர்கள், இந்த மாதிரி ஒரு சில டாபிக் மட்டும்தான் அது அவுட் சோர்ஸ் போகுது. ஆனாலும் அதுவே ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கிட்ட மார்க் வருது கொஷின் பார்த்தீங்கன்னா. அதுக்கு நம்ம வந்து டைம் கொஞ்சம் எடுத்து நம்ம அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்து தான் ஆகணும். ஏன்னா குரூப் ஃபோரும் தமிழ் கொஷின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம், குரூப் டூ ஏவும் தமிழ் கொஷின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் தமிழ்னாலே இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. அதுக்கு நம்ம தான் கொஞ்சம் இதை படித்து தான் ஆகணும். இது கொஞ்சம் டைம் எடுத்து இப்போது பாலிட்டி ஐஎன்எம்லாம் எப்படி நம்ம பத்து மார்க்குக்கு அவ்வளோ தூரம் படிக்கிறோமோ அதே மாதிரி இதுக்கும் கலைச்சொற்கள்லேருந்து பத்து கொஷின் பதினஞ்சு கொஷின் வருதுன்னா நமக்கு அந்த அளவுக்கு இதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படித்து தான் ஆகணும். அப்போ தான் நம்ம தமிழில் நை முன்னாடி பழைய சிலபஸ் இருந்தது நைன்ட்டி அந்த மாதிரி ஈஸியாக எடுக்க முடிஞ்சுது. இதுவும் நம்ம ஈஸியாக எடுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் நமக்கு டைம் ஆகும். நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த் அந்த மாதிரி டைமில் படிச்சுட்டு எனக்கு டைம் பத்தலை, சிலபஸ் முடிக்க முடியல, அதனால் இதெல்லாம் படிக்க முடியல, அதனால் நான் மெயினாக இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். ஆனால் நமக்கு இப்போ நமக்கே தெரியும், நமக்கு நல்லாவே டைம் இருக்குது. டிசம்பர் மாதம் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போது நமக்கு எப்படி எக்ஸாம் வரும்னு நமக்கு தெரியும். அது வரைக்கும் மினிமம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் இயராவது டைம் இருக்கும். நம்ம ஸ்லோவாக படித்தாலும் நல்ல பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்தே ரொம்ப நம்ம தெளிவாக நம்ம படித்தோன்னாலே நம்ம கண்டிப்பாக நம்மளால் இந்த வாட்டி பாஸ் பண்ண முடியும். இந்த கலைச்சொற்கள், இந்த ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது, அதுக்கு வேறு வழி இல்லை. கலைச்சொற்களில் இந்த புவியியல் ரிலேட்டடான கலைச்சொற்கள், சட்டம் தொடர்பான கலைச்சொற்கள் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் அவ்வளோ தூரம் இருக்குது. நம்ம அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் மாதிரி வச்சு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா அதுலேருந்தே அவ்வளோ கொஷின்ஸ் வருது. அதனால் நம்ம பொறுமையாக சிலபஸ் டாபிக் ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம தெளிவாக படித்தாலே நம்மளால் கிளியர் பண்ண முடியும். அதனால் எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது எங்கேருந்து கேட்பாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல், இப்போது தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, தமிழ் பேரகராதி அப்படிங்கிற மாதிரி வெப்சைட்லலாம் அந்த கொஷின்ஸ் தான் நிறையா வருதுங்கிற மாதிரி நானும் நிறையா சேனலில் பார்த்தேன். அதுக்கான ப்ரூஃப்லாம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி அந்த வெப்சைட்லாம் நம்ம சர்ச் பண்ணிங்கன்னா ஓல்டு கொஷின்ஸ் எல்லாமே அதுலேருந்து கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோர்லேருந்து குரூப் டூ ஏலேருந்து அதுலேருந்து வந்திருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி அது ரிலேட்டடான கலைச்சொற்கள், சட்டம் தொடர்பானது, புவியியல் தொடர்பான கலைச்சொற்கள்லாம் நிறையா அதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதிகமாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நூறு நூறு அந்த மாதிரி படித்தோம் அப்படின்னா, அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நமக்கு டைம் இருக்கிறதால நம்ம பொறுமையாகவே படிக்கலாம், டைம் எடுத்து படிக்கலாம். அதனால் தமிழ் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை விட்டுட்டு நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். தமிழும் சரி, ஜிஎஸ்ஸும் அப்படி தான். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக் போதும். அந்த ஸ்கூல் புக்கை நல்லா கிளியராக படிக்கலாம். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திங்கன்னா இப்போது அந்தந்த யூனிட்டுக்கு கீழவே கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடுச்சு. அதனால் இப்போயிலிருந்தே நமக்கு டெய்லி நியூஸ் பேப்பரில் டெய்லி நிறைய வெப்ஸ் நிறைய சேனலில் current affairs daily current affairs போடுறாங்க. அதில் வந்து நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக, பாலிட்டி ரிலேட்டடாக, ஐஎன்எம் ரிலேட்டடாக அந்த மாதிரி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இப்போலேருந்தே நோட் பண்ணி வச்சு நம்ம அதை மட்டுமாவது கரெக்டாக பார்த்துட்டு போனால் போதும். எல்லாத்தையும் உட்காந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடாக இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லி இல்லை வீக்லி இல்லை மந்த்லி அந்த மாதிரி நோட் பண்ணோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதை மட்டுமாவது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு போகலாம். அடுத்து மேக்ஸ் பார்த்திங்கன்னா பேசிக்னா ஸ்கூல் புக்லேருந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஷின்ஸ் நிறையா வருது. ப்ரீவியஸ் ரீசெண்டாக நடந்த ப்ரீவியஸ் சம் நம்ம திருப்பி திருப்பி நம்ம போட்டு பார்த்தா மட்டும்தான். ஏன்னா நமக்கு மேக்ஸ் ஈஸியாக இருந்தாலும் அங்கே போய் எக்ஸாமில் போடுறதுக்கு நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலை. அதுதான் உண்மையே. மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு எதிர் எதிர்பார்த்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியல. லாஸ்ட் மினிட்ல ஆன்சரை மட்டும் டிக் பண்ணிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால் நம்ம மேக்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் பண்ண முடியும். இதுக்கு மேக்ஸுக்கெலாம் நமக்கு அவுட் சோர்ஸ் தேவையில்ல. Previous question paper, school book இதுவே போதும். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால் மேக்ஸும் நம்ம டே திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஜிஎஸ்ஸும் ஸ்கூல் புக்கு இருக்கிற சிலபஸ் டாப்பிக்கை கிளியராக பார்த்துக்கலாம். எதுக்கு ஒரு சிலருக்கு அவுட் சோர்ஸ் தேவையோ அதுக்கு மட்டும் நம்ம அவுட் சோர்ஸ் பார்த்துக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழும் முன்னாடி மாதிரி தான். இலக்கணம் கொஞ்சம் படிச்சுட்டு இதுலேருந்து இந்த அவுட் சோர்ஸ் வர ஒரு சிலது அவுட் சோர்ஸ் போகிறாங்க, அந்த கொஷின்ஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, ஏதாவது ஷார்ட்கட் வச்சு அதையும் நம்ம படிச்சுட்டு போடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் தாட்டோட நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். யோசிச்சிட்டே இருந்தால் நம்ம மட்டும் யோசிச்சிட்டே தான் இருக்கணும். ஸோ நம்ம அடுத்து குரூப் ஃபோருக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேர் இப்போலேருந்தே பேட்ச் நிறையா நிறையா சேனலில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச்லாம் கூட நம்ம ஜன நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம டெஸ்ட் பேட்ச்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் செல்ஃபாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் இப்போயே பேட்சில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இப்போ செல்ஃபாக படிக்கிறீங்க அப்படின்னு சொல் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களே ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம நமக்கு தெரியும் நம்மளால் இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிவிட்டு எவ்வளோ படிக்க முடியுமோ அது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அதை கண்டினியூவாக படிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளால் முடியும். ஸ்லோவாக படித்தாலும் நம்ம நல்லா தெளிவாக படிக்கணும். இப்போ ஒரு லெசன் எடுக்கிறோன்னா அதை நம்ம நல்லா தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லெசன் போகலாம். ஏன்னா நமக்கு வந்து டைம் இல்லை, இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. நம்ம தினமும் கண்டினியூட்டி கண்டினியூவாக படிச்சுட்டு இருந்தாலே போதும், நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியும். நானும் படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் டென் டேஸ்க்கு ஒரு வாட்டி என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் நான் வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்களும் என் கூடயே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் வீக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து ஓரலாக அந்த டெஸ்ட் வைக்கிறது, நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்குறது, அந்த மாதிரி லைவும் நானும் போடுறேன். ஓகே அப்படின்னா நீங்கள் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னா நீங்களும் கண்டினியூவாக அது கூட சேர்ந்து படிச்சுட்டு வாங்க. நான் ரொம்ப கம்மியான போர்ஷன் தான் போட போகிறேன். ஏன்னா எனக்கும் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறதால ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் பாப்பா இருக்கிறதால அவளையும் பார்த்துக்கணும். எனக்கு என்ன டைமில் ஒரு டூ ஹவர்ஸ் படிக்க முடியுமா, த்ரீ ஹவர்ஸ் படிக்க முடியுமா, அந்த டைமுக்கு என்ன படிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி போர்ஷன் மட்டும் வச்சு தான் நான் படிக்க போகிறேன். அது எப்படி ஈஸியாக முடிக்கலாங்கிற மாதிரி அது ரிலேட்டடான வீடியோவும் நான் போடுவேன். உங்களுக்கு அதை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும், நீங்கள் ஓனாக ஒரு டைம் டேபிள் போட்டிங்க அப்படின்னாலும் அந்த டாபிக் நான் போடும்போது உங்களுக்கு இது ஓகே அப்படின்னா ஈஸியாக இருந்ததுன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒன் வேர்டு மாதிரி எப்படி படிக்கலாம், ஈஸியாக கீ பாயிண்ட் மாதிரி எப்படி படிக்கலாம். இப்போ ஜிஎஸ்லாம் இப்போ ஹிஸ்ட்ரி ஜிஎஸ் ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா டென்த்து முடிச்சிட்டாலே நம்ம ஓரளவுக்கு அப்படியே ஃபுல்லாக முடித்த மாதிரி அந்த சிலபஸ் டாபிக் முடித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் அது படிக்கும்போது அது கீ பாயிண்ட்டாக எப்படி ஞாபகம் வச்சுட்டு படிக்கலாங்கிற மாதிரி வீடியோவும் நான் போடுறேன். அது வேணும் அப்படின்னா நீங்கள் படிக்கும் போது அந்த டாபிக் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் மைண்டில் பதிகிற மாதிரி இருக்கும். அந்த டென்த்து லெசனை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக படிச்சுக்கணும். நம்ம ஒரு சில லெசன் ரொம்ப நல்லா படிச்சிருப்போம், அது இப்போ கேட்டாலும் ஒரு சில ஆன்சர்லாம் நமக்கு கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து படிக்கும் போதே நம்ம ரொம்ப தெளிவாக படிச்சிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக மறக்காது. இனிமேவும் நம்மளால் படிக்க முடியும். தமிழை நினச்சி பயப்படாமல் அந்த அவுட் சோர்ஸுக்கு மட்டும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு கீவேர்டு கீ என்னது ஷார்ட்கட் மாதிரி வச்சு நம்ம ஈஸியாக படித்து தான் ஆகணும். தமிழ் ஜிஎஸ்ஸு மேக்ஸு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தெளிவாக டெய்லி கண்டினியூவாக படித்தாலே போதும், நம்மளால் பண்ண முடியும். நான் நாளைக்கு ஒரு டென் டேஸுக்கானது நம்ம என்ன படிக்கலாம், டென் டேஸில் நம்மளால் என்ன படிக்க முடியும், அது ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போடுறேன். ஓகே அப்படின்னா பாருங்கள். நீங்களும் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பி திருப்பி அதை யோசிச்சுட்டே இருக்கிறதால ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நாளுக்கு நாள் காம்படிஷன் அதிகமாகிட்டே தான் போகுது. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளும் வேலைக்கு போக முடியும். இல்லைன்னா வருஷம் வருஷம் நம்மளும் உட்காந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். புதுசாக இருக்கிற பழைய நோட்லாம் விட்டுட்டு புதுசாக ஒரு நோட்டை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன படிக்க போகிறோம், அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு படிச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அன்னைக்கு நம்மளால் ஒரு சிலவங்களுக்கு அன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்கும், வீட்டில் பண்ண முடியாமல் இருக்கும், உடம்பு முடியாமல் இருக்கும், அன்னைக்கு படிக்க முடியலனா ஓகே, நம்ம அதை அடுத்த நாள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் போகலாம். அந்த மாதிரி நம்மளே செல்ஃபாக பண்ணி படித்தா மட்டும்தான் படிக்க முடியும். எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா படிக்கலாம். அந்த twenty twenty six group four நல்லபடியாக அட்டன் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.